அவருடைய கரத்தில் இருக்கிற அஸ்தி அஸ்தி அஸ்திராயுதமாய் கர்த்தர் உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். கன்மலையை நொறுக்குகிற சம்மட்டியாய் கர்த்தர் உன்னை பயன்படுத்த விரும்புகிறார். ரபதரபல சிகதரபல திரபலமா செருபாபேலே, ஹல்லேலூயா. உன்னை முத்திரை மோதிரமாக கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். ரிகபாபாபாபா. நீ கர்த்தருடைய ஊழியக்காரன். ரகதரபல திரபலபா திரபலபா. உன்னை முத்திரை மோதிரமாய் உனக்குள்ளே கர்த்தர் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவது இல்லை. சிவா பாபா பாபா ரிபதரபல திரப ஆவியானவரே, ஆவியானவரே, ஆற்றலானவர் எல்லாம் உணர்ந்து பாட போகிறோம். இன்றைக்கு ஒரு மகிமை வெளிப்பட போகிறது. இன்றைக்கு ஒரு மகிமை வெளிப்பட போகிறது. ஒரு சமாரியா ஸ்திரீ, ஹல்லேலூயா, அவளால போய் ஐயா நான் மேசியாவை கண்டேன், வந்து பாருங்கள் என்று சொல்லி ஐயா திரளான ஜனங்களை இயேசு வண்டை நடத்த கூடுமானால் அவளுக்கு இருந்த விசுவாசம், அவளுக்கு இருந்த விசுவாசம் பரிசேயனை போல இருக்காதே, பரிசேயனை போல இருக்காதே. ரிபாதர கதரபலா ரிபாதர கதரபலா திரபலமா உரிபா சந்தலபா திரபலமா. நீ என்னிடத்திலே கேட்டிருந்தால் நான் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று சொல்லி ஐயா சொன்ன உடனே எனக்கு தாரும், அந்த தண்ணீர் எனக்கு வேண்டும் என்று சொல்லி கேட்டால் அல்லவா? ரிபா பாபா அந்த தாகம், அந்த தாகம் ஷிகா தரபலா திரபலா உரா கேள் கேள், என்ன பண்படுத்துங்க ஆண்டவரே, என்ன பயன்படுத்துங்க ஆண்டவரே. இன்றைக்கு சந்தர கத்திரபலமா திரபா உலர்ந்து போன நிலைமையிலே, நம்பிக்கையற்ற நிலைமையிலே அநேக ரிபா பாபா பாபா இன்றைக்கு ஸ்தோத்திரம் இருக்கிறார்கள் அல்லவா? கர்த்தர் உயிர்ப்பிக்க வேண்டும், கர்த்தர் உயிர்ப்பிக்க வேண்டும். ஓ, நான் உன்னை முத்திரை மோதிரமாய் தெரிந்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை முத்திரை மோதிரமாய் ரிப்பா பா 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 பா. இடிக்கப்பட்ட ஆலயத்தை, இடிக்கப்பட்ட ஆலயத்தை ஐயா சொல்ல நான் கட்டும்படியாக, ஓ செருபாபேலே ரிப்பா பா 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 பாழான ஸ்தலத்தை கட்டும்படியாக செருபாபேலே சகதரபலா திரபலமா திரபலமா பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, எனக்கு அந்த தண்ணீரை தாரும், எனக்கு அந்த தண்ணீரை தாரும். உன்னிடத்தில் கேட்பவர் யார் என்று நீ அறிந்திருந்தாயே ஆனால் நீயே கேட்டிருப்பாய், நீயே கேட்டிரு. அந்த தண்ணீர் உன்னை சும்மா விடாது, சும்மா விடாது. ரிப்பா பா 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 ரிபா பா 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 சகதரபலா திரா. சமாரியா ஸ்திரீ கிளம்பி போனா, கிளம்பி போனா ஐயா இடிக்கப்பட்ட இடங்களில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் ஐயா கொண்டு இழுத்து கொண்டு வந்தார். ரிப்பா பா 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 பா.
ரிப்பா பா பா பா. ஆலயம் கட்டப்பட போகிறது, ஆலயம் கட்டப்பட போகிறது, இடிக்கப்பட்ட ஆலயம் கட்டப்பட போகிறது. முந்தின மகிமையை பார்க்கிலும் பிந்தின மகிமை பெரிதாய் விளங்க போகிறது. ஓ ரிப்பா பா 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 ரிப்பா பா. ஒரு மகிமை, ஒரு மகிமை, ஒரு மகிமை. கேள அந்த மகிமையை. ரக்கதரபலா ரிப்பா பா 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 பா. இதை அற்பமா எண்ணாத. ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாய், முடிவு சம்பூரணமாய். ஹல்லேலூயா. புதிதாக்கும் பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமையா. சொல்லுங்க, புதிதாக்கும் பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமையா. உடைத்து விடு உருவாக்கும், என்னை உடைத்து ரிகபா பா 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 ரிவாசே
விடு, உருவாக்கு, பண்படுத்தும்,
பயன்படுத்து, பண்படுத்து, பயன்படுத்து, ஆளுகை
செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன்
பரிசுத்த மாணவரே. புரிந்து கொள்ள முடியவில்லை, பரிசேயர்களால புரிந்து கொள்ள முடியல. இந்த ஆலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதை புரிந்து கொள்ள முடியல. உனக்காக இடிக்கப்பட்டிருக்கிற ஆலயம், ரப்பா துரபலா ஷேகா தரபா, அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அவர் தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டியதாக இருந்தது. பரிசேயர்கள் அவரை குற்றப்படுத்தினாங்க. இந்த ஆலயத்தை இடித்து போட்டு, ஐயா இதை இடித்து போடுவேன் என்று தேவ தூஷணம் சொன்னான். அல்ல அல்ல அல்ல, அதை விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து கட்டும்படியாக, அதன் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தும்படியாக, அதன் திறப்புகளை அடைக்கும்படியாக, அதை பூர்வ காலத்தில் இருக்கிறதை போல ஸ்தாபிக்கும்படியாக ஐயா சொல் தன்னையே தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தவர். ரிப்பா பா பா பா. உன் வாழ்க்கை இடிக்கல்ல, உன் வாழ்க்கை இடிக்கல்ல, இடிந்து போன உன் வாழ்க்கைய ஐயா விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்பவும் கட்டும்படியாக ஐயா இந்த உலகத்துக்குள்ளே இரட்சகராய் வந்தவர், ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தவர், மகிமையால் மகிமையால் நிரப்ப வந்திருக்கிறார். ரிபா பாபா சகதர பலதிரபா புதிதாக்கும்
பரிசுத்தரே,
புது படைப்பாய்
மாற்றுமையா.
டாடி புதிதாக்கும்
பரிசுத்தரே, புது படைப்பாய் மாற்றுமையா.
உடைத்து விடும், உருவாக்கும், உடைத்து விடும், உருவாக்கும்,
பண்படுத்தும்,
பயன்படுத்து, பண்படுத்து.
பண்படுத்தும், பயன்படுத்தும்.
இப்பொழுதும் ஐயா ஸ்தோத்திரம், உன்னோடு கூட இருக்கிறவர் ஐயா உன் புருஷன் அல்ல. உள்ளதை உள்ளபடி சொன்னாய் என்று சொல்லி உன் வாழ்க்கையில் இருக்கிற மாயையான காரியங்கள், நீ பின்பற்றி வந்த மாயையான காரியங்களை, உன்னை அழிவுக்கு நேராக நடத்துகிற மாயான காரியங்களை உன்னை விட்டு அகற்றி உன்னை பூர்வ காலத்தில் இருக்கிறதை போல ஸ்தாபிக்கும்படியாக இறங்கி இருக்கிற ஒரு தேவ மகிமை, இறங்கி இருக்கிற தேவ மகிமை.
ஆவியானவரே, பலியாய் பரிசுத்தமானவரே, பலியாய்
ரிபா புதா லிபா சகதரபலா திரபலபா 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 ரியபா துரபலபா சகதரபலா திரபலபா சந்தா. நானே மெய்யான திராட்சை செடி, நானே மெய்யான திராட்சை செடி. ரிபா திரபலபா திரபலபா திரபா. நானே மெய்யான அப்பம். ஷபா பா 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 பா. நானே மெய்யான ஒளி. சகதரபலா திரபலபா திரபலபா திரபலபா. மாய.